இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்து நீண்ட நெடுங்காலமாகவே இருந்துட்டு. கருணாநிதி அவர்கள் வந்து அப்பவே வந்து ஒரு டயலாக் பேசிட்டு போயிட்டார். நெல்லை எங்களது எல்லை, குமரி எங்களுக்கு தொல்லை அப்படின்ட்டு போயிட்டார். இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, திமுக ஆட்சியில கன்னியாகுமரிக்கு எந்த திட்டமும் இருக்கு. ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு மேல நீங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல போனீங்கன்னா எந்த ரோடும் சரியா இருக்கு, எந்த ரோடுமே சரியா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடித்தது. பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல மக்கள் ஓட்டு போட்டு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து வெற்றி பெற வச்சாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துல மத்திய அரசு நிதியை கொண்டு வந்து நாலாயிரம் கோடி அளவுக்கு, நாலாயிரம் கோடிக்கு மேல அமௌண்ட்ல அவ்வளவு பெரிய தொகைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள எல்லா சாலையும் போட்டார். எல்லா கிராமங்களையும் போனீங்கன்னா அங்க ஜங்ஷன்ல ஒரு டூம் லைட் இருக்கும். அந்த மனிதர் போட்ட லைட் தான் பெரும்பாலும். வாஜ்பாய் காலம் முடிந்து ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பத்து வருஷம் இந்த காங்கிரஸ் திமுக இந்த களவாணி கூட்டணி ஆட்சியில இருந்த போது அதுக்கு எந்த முயல் முன்னெடுப்பையும் அவங்க செய்யவே இல்லை. கன்னியாகுமரி மாவட்டம் முழுக்க அந்த பொன் ராதாகிருஷ்ணன் எங்கெல்லாம் ரோடு போட்டு வச்சாரோ, எங்கெல்லாம் வந்து பாலம் கட்டி வச்சாரோ, அது அவ்வளவு தான் இன்னைக்கு இருக்கே ஒழிய அதுக்கு பிறகு ஒரு சின்ன கலுங்கு கூட கட்டல. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் வந்து சமீபத்தில் வந்து கன்னியாகுமரிக்கு எங்கள் சொந்த மாவட்டத்துக்கு போனேன். அங்கே வந்து பல்வேறு இடங்களுக்கு நான் வந்து போக வேண்டிய வேலை விஷயமா போக வேண்டியது இருந்தது. அங்கெல்லாம் போயிட்டு வந்தேன். எங்கள் கிராமமும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுசீந்திரம் பக்கத்தில் குமாரபுரம் தோப்பு இருக்கிற கிராமம் பல இடத்துல சொல்லியிருப்பேன். முக்கியமான வே விஷயம் என்ன அப்படின்னா, நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்து நீண்ட நெடுங்காலமாகவே இருந்துகிட்ருக்கு. கருணாநிதி அவர்கள் வந்து அப்போவே வந்து ஒரு டயலாக் பேசிட்டு போயிட்டார். நெல்லை எங்களது எல்லை, குமரி எங்களுக்கு தொல்லை அப்படின்ட்டு போயிட்டார். காமராஜர் அவர்களை கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற இடைத்தேர்தல், நான் அன்னைக்கு வந்து நாகர்கோவில் பாராளுமன்றம், நாகர்கோவில் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் கருணாநிதி ஓட்டு கேட்டும் அதை மீறி மத்திய அரசை தோக்கடிச்சு கர்ம வீரர் காமராஜரை வெற்றி பெற வைத்ததால், அவர் வெற்றி பெற்றதால் அன்னைக்கே சொல்லி முடிவு பண்ணி போயிட்டார். நெல்லை எங்களது எல்லை, நெல்லைக்கு அந்த பக்கம் குமரி எங்களுக்கு தொல்லைன்ட்டு போனார். அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, திமுக ஆட்சியில் கன்னியாகுமரிக்கு எந்த திட்டமும் இருக்காது இருக்காது எந்த திட்டமும் இருக்காது. எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் நல்லா பேசுவாங்க. அங்கே உள்ள சர்ச்சிலையும் மசூதிக்கு தேவையானதை பண்ணுவாங்க. மதம் மாற்றுறதுக்கு அந்த கும்பலுக்கு என்ன தேவை அதை கரெக்டாக பண்ணிடு பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதனால தானே மதம் மாற்றிட்டு இருக்காங்க. அதனால வந்து அவங்களுக்கு அது போதும். ம மற்றபடி ரோடு நல்லா இல்லாட்டி சரி தான், நாடு நல்லா இல்லாமல் போனால் நாசமாக போனாலும் சரி தான், அதை பற்றி இந்த பாதிரி கும்பல்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. அவங்களுக்கு மக்கள் நல்லா நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொன்னால் மக்கள் நலனில் தானே அவங்க அக்கறை செலுத்துவாங்க. யார் நல்லது செய்வாங்களோ அவங்களுக்கு தானே ஓட்டு போடுவாங்க, அப்படி இல்லைல்ல. அதனால் மத வெறியை தூண்டி தூண்டியே இவங்க வந்து ஓட்டை வாங்கி வாங்கி பண்ணிட்டு இருந்தாங்க. இதனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ எதை முக்கியமான பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்னா, கடந்த முப்பது நாற்பது இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு மேலே நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் போனீங்கன்னா எந்த ரோடும் சரியாக இருக்காது, எந்த ரோடுமே சரியாக இருக்காது. அது ஒரு தொண்ணூறுகளுக்கு மேலே நீங்கள் வந்துட்டீங்கனாலே, ரெண்டாயிரத்துக்கு மேலாம் வந்தீங்கன்னா சர்வ நாசம். எந்த ரோடும் நல்லா இருக்காது, நல்லா இருந்ததாக கிடையாது. குறிப்பாக ரெண்டாயிரத்துக்கு மேலே எடுத்துக்கிடுங்க, எந்த ரோடு அது அது தேசிய நெடுஞ்சாலையாக இருந்தால் தான், மாநில நெடுஞ்சாலையாக இருந்தால், உள் உள் சாலையாக இருந்தால், மாவட்ட சாலைகளாக இருந்தாலும் சரி தான், எந்த ரோடையும் பராமரிக்க மாட்டாங்க. அதுக்கு நிதியும் ஒதுக்க மாட்டாங்க. என்னைக்காவது எங்கேயாவது கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்குனா உண்டு, அவ்வளோதான். செய்யவே மாட்டாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ஒருத்த ஒரு கொல ஒரு கர்ப்பிணியை நீங்கள் திருவனந்தபுரத்துக்கு கொண்டு போகிறது, ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுறதுக்காக வேண்டி கொண்டு போகிறீங்க அப்படின்னா, அது வந்து மார்த்தாண்டத்துக்கு அந்த பக்கம் போகிறதுக்கு முன்னாடி இது டெலிவரி ஆயிரும். அது நீங்கள் பஸ்ஸில் போனாலும் சரி தான், ஆட்டோவில் போனாலும் சரி தான், காரில் போனாலும் சரி தான், எதில் போனாலும் சரி தான், அப்படி தான். அதை விட முக்கியம், மார்த்தாண்டம்ங்கிற அந்த இடத்த தாண்டி போகணும் அப்படின்னாலே அதில் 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 போட்டு நிப்பாட்டி ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் வரைக்கும் அதை கிராஸ் பண்ணுறதுக்கு தேவைப்பட்டுச்சு. அப்போ அவ்வளவு ஹெவி டிராஃபிக் அந்த இதில். அந்த ஒரு இடத்த கடந்து போகிறதுக்கு முன்னாடியே டெலிவரி ஆயிரும், டெலிவரி ஆயிரும், தானாகவே ஆயிரும். அவ்வளவு நேரம் அதில் காத்து காத்து கிடக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி உயிருக்கு போராடுற ஒருத்தனை வந்து திருவனந்தபுரம் மெடிக்கல் காலேஜில் கொண்டு போய் உயிரை காப்பாற்றணும்னு போனாங்கன்னா, அந்த மார்த்தாண்டத்தை அந்த மார்த்தாண்ட சிக்னல் அந்த இடத்துல அந்த அந்த ஒரு இடத்த தாண்டி அந்த டிராஃபிக்கை கடந்துட்டாங்கன்னா உயிரை காப்பாற்றிடுவாங்க. ஆனால் கடக்காமல் அதில் செத்தவங்க நிறைய பேர் உண்டு. இதெல்லாம் வரலாறுங்க, அங்கே போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. இதை மாதிரி நிறைய சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் உண்மையிலேயே நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் சரிதான், தெரியும் எல்லாத்துக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாலில் நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடித்தது. என்ன அப்படின்னா, கன்னியாகுமரியிலிருந்து கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி, கன்னியாகுமரி மாவட்டம் முழுக்க இப்போ ஒரே பாராளுமன்ற தொகுதி தான். மறுசீரமைப்புக்கு பிறகு பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் மக்கள் ஓட்டு போட்டு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து வெற்றி பெற வச்சாங்க. அதுலேயும் வந்து அதிகமாக அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுடைய பங்களிப்பு தான், கொஞ்சம் கிறிஸ்தவர்களுடைய ஓட்டும் வந்து அந்த நேரத்தில் அவருக்கு போட்டாங்க, வெற்றி பெற்றார். வெற்றி அதை விட சு சுருக்கமாக ரொம்ப தெளிவாக சொல்கிறதா இருந்தால், அரசியல் புரிதலோட ரொம்ப பட்டவர்த்தமாக சொல்கிறதா இருந்ததுன்னா, அந்த நேரத்தில் வந்து திமுக வந்து தனியாக நின்றுச்சு, கூட்டணி காங்கிரஸ் தனியாக ஒரு இதில் நின்னாங்க, அண்ணா திமுக தனியாக நின்றுச்சு, இப்படியெல்லாம் நின்னாங்களா? அப்படியெல்லாம் நின்னதுனால பாஜகவுக்கு வாய்ப்பு அமைந்தது. இதுதான் கரெக்டாக சொல்லணும். மற்றபடி வந்து கிறிஸ்தவங்க அதிகமாக ஓட்டு போட்டாங்க, கொஞ்சம் பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க, மற்றபடி பெரிய அளவில் கிடையாது. அவங்களுக்கு யார் திமுகவுக்கு ஓட்டு போடுறதா இல்லை அண்ணா இது காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறதாங்கிற ஒரு பெரிய குழப்பம் வந்துச்சு. காங்கிரஸ்லேயும் வேட்பாளரை விட்டுட்டாங்க. அந்த அம்மா சோனியா கிறிஸ்தவச்சு, அதனால கிறிஸ்தவங்க வந்து அவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக போடுறதான்னு பார்க்கும்போது இந்த பக்கம் கருணாநிதி நிற்கிறாரு, கருணாநிதிக்கு ஓட்டு போடுறதா அப்படிங்கிறதையும் முடிவு பண்ண முடியாமல் திணறினாங்க. அதனால ஒரு சேர்ந்து இன்னொன்று, அந்த ஜெயலலிதா அந்த அம்மா உயிர் அப்போ இருந்த நேரம் வேற. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க தான் முதலமைச்சராக இருந்தாங்க. அப்போ அந்த சர்ச்சில் போய் நின்றுட்டு நீங்கள் மைக்கை பிடிச்சி எல்லாரும் வந்து திமுக ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் அந்த அம்மா கொட்டிடும் உடனே. அடுத்து ஒரு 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 விதம் நடக்காதாங்க, தெரியும், பாதிரி கும்பலுக்கு காயடிச்சு விடுவாங்க அந்த அம்மா. அதனால அந்த அம்மாவுடைய அந்த இதெல்லாம் தெரிஞ்சதுனால வெளிப்படையாக சொல்ல முடியல, ரகசியமாக வந்து இந்த பிட் நோட்டீஸ் அடிச்சு அடிச்சு சர்ச்சில் கொடுத்துட்டு தெரிஞ்சாங்க. அதுவும் வந்து அந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாலில் சொல்லலை, எதுவுமே செய்யலை. எந்த பாதிரியாரும் திமுக ஓட்டு போடுங்கன்னையோ இல்லைன்னா காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்ணலை. பேசாமல் அவங்கவங்க ஆன்மீக வேலையை கரெக்டாக பார்த்துட்டு போனாங்க, ஜெபம் பண்ணுற வேலையை கரெக்டாக செய்துட்டு போனாங்க. அதனால அந்த எலெக்ஷனில் மக்கள் அவங்க விருப்பப்பட்ட கட்சிகள்லாம் செதஞ்சு எல்லாம் கிறிஸ்தவங்க குறிப்பாக ஓட்டு போட்டதுனால பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றார். அது லாஜிக், இதுதான் உண்மை. கொஞ்சம் புரட்டுங்க, உங்களுக்கு தெரியும். அதனால கிடைச்ச நன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்ன நல்லா அந்த டேட்டா தெரியும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மத்திய அரசு நிதியை கொண்டு வந்து நாலாயிரம் கோடி அளவுக்கு, நாலாயிரம் கோடிக்கு மேலே அமௌண்ட்டில் அவ்வளோ பெரிய தொகைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள எல்லா சாலையும் போட்டார், ரோட்டையும் போட்டார். அதுக்கு இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவர் வந்து மத்திய அமைச்சராக, மத்திய இணை அமைச்சராக பதவியேற்றார், தொழில்துறை அமைச்சராக பதவியேற்றார். அதை அப்படியே மாற்றி ஒரு சில மாதங்கள்லேயே அதை மாற்றிட்டு மத்திய சாலை போக்குவரத்து துறை இணை அமைச்சராக மாறினார். அந்த துறையை மாற்றி வாங்கினார். வாங்கிட்டு நிதின் கட்கரி வந்து அன்று முதல் இன்று வரைக்கும் அவர் தான் மத்திய சாலை போக்குவரத்து துறை கேபினெட் அமைச்சர் அவர் தான். அப்போ அவருக்கு இணை அமைச்சராக இருந்தனால அவரும் இவரை நண்பருங்கிற முறையில் மோடி கூட தான் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நண்பர் சார், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதில் வந்து எல்லா மூத்த தலைவர்களும் பாஜக உள்ள பெரிய தலைவர்கள் நிதின் கட்கரி வரைக்கும் எல்லாருமே அவருக்கு நேரடியாகவே தெரிஞ்சவங்க. அதனால் அவருக்கு வந்து அவர் ஒரு மூத்த தலைவர், கன்னியா தமிழகத்தில் வந்து பாஜக தலைவராக இருந்தபோது அவர் வந்து நிறைய பேர் எல்லா தலைவர்கள்ட்டையும் அவர் நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுனால அவர் பல சந்தர்ப்பங்கள் கிடைச்சதுனால அவருக்கு என்ன பண்ணணுமோ அவ்வளோத்தையும் பண்ணார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் குறிப்பாக இப்பவும் சொல்கிறேன், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து கொட்டாரத்துல இருந்து அகஸ்தீஸ்வரத்துக்கு ரெண்டு புள்ளி எட்டு கோடி ரூபாய் செலவில் வந்து ஒரு ரோடு போட்டார். இந்த ரோட்டை வந்து அவர் தான் போட்டார். அதுக்கு முன்னாடி அது இவ்வளவுதான் மோசம். ரெண்டாயிரத்தி பதினாலு சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி என்ன லட்சணத்தில் இருந்துச்சு? கருணாநிதி வந்து நெல்லை எங்களிலேருந்து தொல்லைன்னு அவர் போயிட்டாரா? ஜெயலலிதா பீரியட்லையும் அந்த அம்மா முதலமைச்சர் அந்த காலத்துலையும் கன்னியாகுமரிக்கு ரோடுகள்லாம் பெருசாக போடல. நான் வந்து ஒரு கத்த இங்கே போனேங்க, அதை திங்கள் சந்தைக்கு போயிட்டு வந்தேன் ஆட்டோவில், வர முடியாது, அவ்வளவு மோசமாக இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி. இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏறக்குறைய எல்லா சாலைகளும் இந்த அளவுக்கு மோசமாக இருந்த நேரத்தில் இவர் வந்து மத்திய அமைச்சராகி வெற்றி பெற்று மத்திய அமைச்சராக ஆனதுனால அந்த நான் சொன்ன சாதகமான அம்சங்கள்லாம் அவருக்கு கை கொடுத்ததுனால நாலாயிரம் கோடி அவ்வளவு அளவுக்கு அவ்வளவு சாலையும் போட்டார். அவர் என்ன நினைச்சாருன்னா, ஜா மதத்தை தாண்டி கிறிஸ்தவங்கள்லாம் நல்லது செய்தால் ஓட்டு போடுவாங்கன்னு அந்த மனிதர் நம்பினார். அது உண்மை, நம்பினார். அதனால அதை அவ்வளவு செய்தார். எல்லா இடமும் ரோடு போட்டார். அதே மாதிரி நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் பார்க்கலாம், எல்லா கிராமங்கள்லையும் போனீங்கன்னா அங்கே ஜங்ஷனில் ஒரு டூம் லைட் இருக்கும். அந்த மனிதர் போட்ட லைட்டு தான் பெரும்பாலும் அவருடைய எம்பி நிதியிலிருந்து அதை வந்து ப எல்லா கிராமத்துலையும் பெரும்பாலும் பண்ணினார். அதே அதே மாதிரி நிறைய சின்ன சின்ன பாலங்கள், பா சின்ன பாலம் இல்லை பெரிய மார்த்தாண்டம் பாலம் அவருடைய பேர் இன்னைக்கு இல்லை, அவருடைய காலம் கடந்த பிறகு நான் அப்பவே சொல்லிட்டேன் சார், மார்த்தாண்டம் பாலம் வந்து திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அப்பவும் அந்த பாலம் அவருக்கு பேர் பொன் ராதாகிருஷ்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் தான் அதை சொல்லிக்கிட்டே இருக்க போகுது. பார்வதிபுரம் பாலமும் அதே மாதிரி அவருக்கு பேரை சொல்லிக்கிட்டே இருக்கும். சுசீந்திரத்தில் போட்டிருக்க பாலமும் அவருக்கு பேரை சொல்லிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த நரிக்குளம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தங்க நாற்கரை சாலையை பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் காலத்தில் அதை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் நாடு முழுக்க இணைச்சிட்டாங்க, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இணைச்சிட்டாரு. ஆனால் கன்னியாகுமரியில் அஞ்சு கிராம்ங்கிற ப இடத்துக்கு பிறகு அந்த பக்கம் வந்து ஜாயின் பண்ண முடியாமல் போச்சு. ஒரு குளம், நரி குளம்னு ஒரு குளம், அந்த குளத்துல வந்து தாண்ட முடியலை. அதுக்கு அந்த பக்கம் கடல் வரைக்கும் ஜாயின் இணைச்சிட்டாங்க. அஞ்சு கிராமத்துக்கு பக்கத்தில் அந்த நரி குளத்தை மேலே மட்டும் இந்த பாலம் போ ஒரு பாலமோ ரோடோ ஏதோ போட முடியாமல் போனனால அதுல இருந்து அந்த பாலூர் அந்த ஊர் இந்த ஊருன்னு சொல்லிட்டு உள்ளார நுழைஞ்சு விவேகானந்தபுரத்தில் வந்து அது கிராமச்சாலை வழியாக தான் அது போய் சேர வேண்டிய தூ இதாகி போச்சு. பல விபத்துக்கெல்லாம் எல்லாம் நடந்துச்சு. இங்கேருந்து வேகமாக போவாங்க பைபாஸில், அங்கே வந்து சரியான தடுப்பு கூட இருக்காது, அப்படியே குளத்துல போய் விழுந்து விபத்தாயிரும். இதை மாதிரி பல சம்பவங்கள் நடந்துச்சு. எது வரைக்கும் வாஜ்பாய் காலம் முடிந்து ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பத்து வருஷம் இந்த காங்கிரஸ் திமுக இந்த களவாணி கூட்டணி ஆட்சியில் இருந்த போது அதுக்கு எந்த முயன் முன்னெடுப்பையும் அவங்க செய்யவே இல்லை. அவங்களுக்கு அதுக்கு நேரம் கொள்ளையடிக்கிற நேரமாக இருந்துச்சு, செய்யவே இல்லை. திருப்பி மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினாலுல பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்று அவர் மத்திய அமைச்சராக வந்த பிறகு அந்த விவசாயிகள்கிட்ட வந்து பேசி அவங்க வழக்குகளெல்லாம் வாபஸ் வாங்க வச்சு இருபத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு ஒரு பெரிய பாலத்தை போட்டு விவசாயிகளுக்கு பால பாதகம் இல்லாமல் அவங்களுக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் ஒரு பாலத்தை போட்டு நரிக்குளத்தை அப்படியே தூக்கி அந்த பக்கமாக விட்டார். அந்த பக்கம் பஞ்சலிங்கபுரத்தில் அது எப்படி ஜாயிண்ட் ஆயிடுச்சுது, அப்படியே கடற்கரையில் போய் இன்னைக்கு நிற்கிது. இது நிற்கி இன்னைக்கு வந்து இங்கேருந்து எல்லாரும் வசந்த், அது வசந்தன் கோவுடைய ஓனருக்கு பையன் இப்போ இருக்கார்ல ஓனர், இன்றைய ஓனர் வசந்த் விஜய் வசந்த் இருக்கார்ல, இப்போ கன்னியாகுமரி ப தொகுதி எம்பி அவர் தான். அவர் வந்து இன்னைக்கு காரில் போறாருன்னா அந்த ரோட்டில் தான் போறாரு. அவர் வந்து இன்னைக்கு அவருக்கு பூர்வீக கிராமமான அந்த அகஸ்தீஸ்வரம் கிராமத்துக்கு போறாரு, கொட்டாரம் வழியா போறாருன்னா அன்னைக்கு பொன் ராதாகிருஷ்ணன் போட்ட அந்த ரோட்ல தான் ரெண்டு புள்ளி ரெண்டு புள்ளி எட்டு கோடி ரூபாய் செலவில் போட்ட அந்த ரோட்ல தான் போயிட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு இது வரைக்கும் பஞ்சர் ஓட்டலைங்க. கன்னியாகுமரி மாவட்டம் முழுக்க அந்த பொன் ராதாகிருஷ்ணன் எங்கெல்லாம் ரோடு போட்டு வச்சாரோ, எங்கெல்லாம் வந்து பாலம் கட்டி வச்சாரோ, அது அவ்வளோ தான் இன்னைக்கு இருக்கே ஒழிய அதுக்கு பிறகு ஒரு சின்ன கலுங்கு கூட கட்டலை. அதுக்கு பிறகு வந்து எம்பியாக இருந்த வசந்தகுமாரா இருந்தாலும் அவர் ஒன்றும் பண்ணலை, அவருக்கு மகன் விஜய் வசந்தா இருந்தாலும் பண்ணலை. நல்லா தெரியும், போன எலெக்ஷன் போது நானே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வசந்தன் கோவினுடைய பல கிளைகள் வேணும்னா வசந்தகுமாருக்கு ஓட்டு போடுங்க, உங்களுக்கு நல்ல ரோடு வசதி வேணும், நான் நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னா பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னோம். கேட்க மாட்டாங்கல்ல, கேட்க மாட்டாங்களா? சர்ச்சில் என்ன சொல்லுவாங்களோ அதானே கேட்டாங்க, அதுதான் கேட்டாங்க. நான் நான் நம்பினேன், இந்த வாட்டி வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க, மக்கள் கொஞ்சம் யோசிப்பாங்க அப்படின்னு ஏதோ ஒன்று ரெண்டு பேரும் யோசித்தாங்க. அதனால ஒன்று ரெண்டு ஓட்டுகளை வந்து இந்த பக்கம் போட்டாங்களே வெளியே, பாக்கி யாரும் போடலை. எல்லாரும் வந்து இப்படி தான். அதையும் தாண்டி இந்துக்கள் மத்தியிலேயே பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நெகட்டிவான ஒரு இதெல்லாம் கட்டமைச்சாங்க. கட்டமைச்சு அவரை இழிவுபடுத்தி பேசி பொறி உருண்டை, அந்த உருண்டை, இந்த உருண்டைன்னு அவரை கிண்டல் பண்ணி இதெல்லாம் பண்ணுனாங்க. அதாவது எல்லா ஊர்லேயுமே எங்கள் ஊர்னு வச்சிருங்களா, பாதி பேர் கிறிஸ்டின், பாதி பேர் இந்து.
எந்த நீங்கள் வயல் வேலைக்கு போறீங்கன்னு வச்சுருங்களா, வயல் வேலையில் வந்து நாற்று நட பெண்கள் போகிறாங்கன்னா அங்கே நாலு பேர் வந்து கிறிஸ்தவங்க இருப்பாங்க, நாலு பேர் இந்து இருப்பாங்க, ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. சரியா? அந்த சர்ச்சில் என்ன சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி விட்டாங்க, மூளையில் என்னத்தை கழுவி விட்டாங்களோ அதை கொண்டுட்டு அந்த பொண்ணு அந்த அம்மா வந்து அங்கே அங்கே வேலை நாற்று நட்டுட்டு இருக்கும்போது கதை சொல்லும், அந்த விஷத்தை கக்கும். இங்கே இருக்கக்கூடிய நமக்கு தான் அப்பாவி அம்மாக்கள் ஆச்சுல்ல. அப்போ அந்த அந்த சகோதரிகளுக்கு இந்துக்காரங்களுக்கு அந்த அளவுக்கு யோசிக்கல இதுக்கு முன்னாடி, அதனால யோசிக்க மாட்டாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க, நேரே போய் கைக்கு ஓட்டு போடணும்னு போட்டு போயிடுவாங்க. இப்படி தான் போட்டிருக்காங்க. இதே மாதிரி சர்ச்சையை ராஜா ஒரு சர்ச்சையை இடிச்சு விடுவாங்கலாம் சொல்லி பிரச்சாரம் பண்ணி இதெல்லாம் பண்ணிவிட்டாங்க. இப்போ பாதிரியார் அங்கே ப்ரேயர் மீட்டிங்லேயே சொல்லிவிட்டார், அதாவது நீங்கள் மோடிக்கு மோடி மறுபடியும் வந்தாருன்னா வந்து ராஜா ஒரு சர்ச்சை எல்லா சர்ச்சையும் அவங்க இடிச்சு விடுவாங்க, அதனால நீங்கள் எந்த காலத்துலையும் ஓட்டு வந்து இதுக்கு பாஜக வந்துடக்கூடாது, அதனால நீங்கள் அதுக்கு ஓட்டு போடாதுங்க. அதை விட கொடுமை, நீங்கள் மற்றவங்ககிட்ட சொல்லி எல்லாத்தையும் நீங்கள் வந்து பாஜகவுக்கு எதிராக நிற்கக்கூடிய திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு களவாணி கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி நல்ல பிரச்சாரம் பண்ணாங்க. என்ன விளைவு? அந்த பாதிரியெல்லாம் ஏன் அப்படி சொல்லிட்டு அலைஞ்சாங்க? ஒரே காரணம், வெளிநாட்டில் இருந்து இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களை ந காரணம் காட்டி நாங்கள் இவ்வளோ பேரை மதம் மாற்றணும்னு காரணம் காட்டி நிறைய ட்ரஸ்ட்டு வச்சு சட்டத்துக்கு புறம்ப ஒவ்வொரு பாதிரியாரும் ரெண்டு ட்ரஸ்ட்டு மூணு ட்ரஸ்ட்டுன்னு வச்சுருந்தாங்க. அந்த கும்பலுக்கு அந்த பணம் வர்றதை கட் பண்ணி விட்டார் மோடி. வேற ஒன்றும் கிடையாது. அவங்க பாதிரியாருங்கிற பேரில் உட்கார்ந்து இருந்துக்கிட்டு புனிதம்ங்கிற பேரை பயன்படுத்தி வெளிநாட்டில் இருந்து சட்டத்துக்கு புறம்பா பணத்தை வாங்கிட்டு வந்து நல்ல சுகபோகமாக ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்த பாதிரியார்களுக்கு ஒரு பெரிய இடி விழுந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஒன்றும் கேட்கல. இந்த ட்ரஸ்ட்ல உள்ள கணக்கு வழக்கெல்லாம் மத்திய அரசு தாக்கல் பண்ணுங்கன்னு கேட்டுச்சு, அவ்வளோதான். ட்ரஸ்டெல்லாம் இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. அப்புறம் எப்படி பாதிரியார் வந்து மோடிக்கு எதிராக தானே இப்போ செய்வார்? அவருக்கு அவருக்கு முக்கியமான மூலாதாரத்தில் போய் கை வச்சுட்டீங்களா, இப்போ உடச்சிட்டீங்களா, அப்போ வெளிநாட்டுலேருந்து பணம் வர்றது நின்று போச்சு, கதற தானே செய்வாங்க. அது சாதாரண கிறிஸ்தவ மக்களுக்கு தெரியாதுல்ல. அவங்க சர்ச்சில் சொல்லும்போது பாதிரியார் சொல்லிட்டார்ல, அண்ணன் வீட்டில் அண்ணன் அப்பா சித்தப்பன்னு சொன்னால் கேட்க மாட்டோம், ஆனால் பாதிரியார் சொன்னால் கேட்போங்கிற மனநிலையில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து பாதிரியார் மூலமாக கரெக்டாக போட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அழகாக செய்தாங்க. இப்போ என்ன கொடுமை நடக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சாலைகள் எவ்வளவு மோசமாக இருந்துச்சோ இந்த பத்து வருஷத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி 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 போய் இப்போ மறுபடியும் ஒன்றும் இல்லாமல் ஆகிப்போச்சு. நாகர்கோவிலில் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அதுக்கு முன்னாடி உள்ள ரோடே சரியில்லை, நாசமாக போயிட்டு மோசமாக போயிட்டு அவ்வளவு தூரம் வந்துட்டு அதுக்கே கலெக்டர் வந்து எதுவுமே பண்ண முடியல. நிதி ஒதுக்கி கலெக்டர் ஆஃபீஸே கேவலப்படுகிற அளவுக்கு கலெக்டர் அலுவலகத்துக்கு முன்னாடியே இவ்வளோ பெரிய பள்ளம் கிடக்குதே, ரோடு இவ்வளோ மோசமாக கிடக்குதே, அந்த ரோட்டையாவது நம்ம சரி பண்ணக்கூடிய அளவுக்கு கலெக்டராலையும் முடியலை முடியலை. நிதி கொடுத்தா தானே முடியும். மாநில அரசு நிதி கொடுக்காம கலெக்டர் மட்டும் அவங்க வீட்டில் இருந்தால் கொண்டு வந்து அவர் செய்ய முடியும்? செய்ய மாட்டார்ல, செய்ய முடியாது இல்லை.
ஒரு எம்பி இருக்கார், என்ன பண்ணிட்டு இருக்காரு? வசந்த் அண்ட் கோவில் நல்ல அழகான ஏசி கிளைகளை ஆரம்பிச்சுட்டு போயிட்டே இருக்காரு. நம்ம என்ன சொன்னோமோ அதை கரெக்டாக செய்துகிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு அதை பற்றி கவலையும் இல்லை. மறுபடியும் வந்து என்னமோ ஓட்டு போட்டாலும் போடுவாங்க அவருக்கு, மறுபடியும் ஓட்டு போட்டாலும் போடுவாங்க. ஏன்னா சர்ச்சில் சொல்லி விட்டாங்கல்ல, இப்படி தான் நாசமாக கிடக்கணும், வேற ஒன்றும் வழி கிடையாது. அன்னைக்கு வந்து அழகான ஒரு கப்பலோட ஒரு கப்பல் துறைமுகம் ஒன்று அங்கே வந்திருக்கும். அதை கெடுத்து குட்டிச்சோறாக்கிட்டாங்க. மீனவர்களுக்கு பாதிப்பு. உலகத்தில் எங்கேயுமே துறைமுகமே இல்லைல்ல. மீனவர்கள் அங்கே இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்கள்லாம் செத்தே போயிட்டான். அப்படியே எல்லா இடமும் செத்து போயிட்டான். கன்னியாகுமரியில் மட்டும்தான் நீங்கள் வந்து துறைமுகம் கொண்டு வந்தீங்கன்னா மீனவர்களுக்கு வாழ்வாதாரம் பாதிச்சிடும். என்னத்தை பாதிக்கும் அது? ஏன் அதுக்கு பக்கத்தில் இப்போ கொண்டு போய் விழிஞ்சியம்ங்கிற இடத்துல கொண்டு போய் வச்சுட்டானா கேரளாவில் எந்த யாவனுக்கு பாதிப்பு வந்துச்சு? நமக்கு தான் பாதிப்பு வந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் தமிழக அரசு நல்ல இந்த திராவிட மாடல் அரசு நல்லா திறந்து விட்டுச்சு. இங்கே உள்ள மலையெல்லாம் குடஞ்சி வெட்டி கொண்டு போய் அம்பானி வந்து அங்கே ஒரு பெரிய துறைமுகத்தை கட்டிட்டு போயிட்டார். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அது அவ்வளோ நாசம் பண்ண நாசக்கார கும்பல் நாசம்தான் பண்ணும். அழகாக பண்ணிவிட்டாங்க. ஒரு விமான நிலையத்தை கன்னியாகுமரி எவ்வளோ பெரிய சர்வதேச இடத்துல இருக்குது கன்னியாகுமரி. அப்போ கன்னியாகுமரியில் வந்து ஒரு ஒரு விமான நிலையம் அத்தியாவசியம், கண்டிப்பாக தேவை. அங்கே என்ன இந்துக்காரன் மட்டும்தான் அதில் வருவானோ? கிறிஸ்தவங்க எல்லாம் வரவே மாட்டாங்களோ கன்னியாகுமரி மாவட்டத்தில்? அப்படி ஒரு துறைமுகம் வந்துச்சுன்னா அதை பயன்படுத்தவே மாட்டானுங்களோ? எல்லாரும் தானே பயன்படுத்துவாங்க. அறிவு வேண்டாம். பாதிரியார் எவனோ சொல்கிறான்னு அதை கேட்கலாமா? ஓட்டு போடல, அந்த துறைமுகத்தை ஏற்று எல்லாம் பண்ணாங்க. கடைசியில் அதுவும் நட வட வர முடியாம அளவு தடுத்து இயற்கை ஆர்வலர்களெல்லாம் அன்னைக்கு தான் வந்தாங்க. அவ்வளோ பேரும் கட்ட வண்டியிலேங்க போயிட்டு இருக்காங்க. காரை பயன்படுத்துறது இல்லை, மின்சாரத்தை பயன்படுத்துறதில்ல, மின் விசிறி பயன்படுத்துறதில்ல, ஏசி போடுறதில்ல. சுப அதை வச உதயகுமார்னு ஒருத்த கிடக்காம இவங்கெல்லாம் ஏசியே பயன்படுத்துறதே இல்லை. அவ்வளோ தூரம் அன்னைக்கு பண்ணாங்க. இந்த கிறிஸ்தவ கும்பல் அவ்வளோ சேர்ந்து அதுக்கு ஒத்து க்ளீனாக அதை தடுத்தாங்க. வர வேண்டியது வராமல் போச்சு, மண்ணா ஆக்கி விட்டாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஏதோ புண்ணியத்தில் இங்கே ஒரு நாற்கரை நாலு வழி சாலை ஒன்று போட்டு அது மிச்சம் அதையே இன்னமும் முடிக்கலை சரியா. திருவனந்தபுரம் வரைக்கும் ஒரு நாலு வழி சாலையை கொண்டு வந்தார். அதை கன்னியா மதுரையிலேருந்து அந்த பக்கம் தூத்துக்குடி ஒரு ட்ராக்கு, இந்த பக்கம் கன்னியாகுமரி வரைக்கும் ஒன்று, அப்புறம் இங்கேருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் ஒன்று. இது அவ்வளவும் இருவழி இரண்டு ரயில்வே ட்ராக்கில் இருவழி பாதையாக மாற்றி விட்டார். இரண்டு டபுள் ட்ராக்கை ஆக்கி விட்டார். எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இன்றைக்கி நல்லா ஓடிட்டு இருக்குது. அந்த அந்த ரயில்வே ட்ராக் போட்டால கூட ஒரு பெரிய விஷயம் ஒன்று உண்டு. மதுரையிலிருந்து திருவனந்தபுரம் வரைக்கும், அதாவது திருவனந்தபுரம் வரைக்கும் போடணும், இதுதான் வந்து திட்டம். ரயில்வேல எல்லாம் சொல்லி எடுத்து இவரும் வந்து எல்லாம் பண்ணி எடுத்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் திட்டத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டார். அதில் வந்து குறிப்பிட்ட நிதி வந்து பங்களிப்பு வந்து மத்திய மாநில அரசு பண்ணணும். க தமிழகத்தில் அன்னைக்கு முதலமைச்சர் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்லிட்டாரு, என்னட்ட நிதி கிடையாது, நம்மளே கஷ்டத்தில் இருக்கோம், நீங்கள் கொஞ்சம் சொல்லி அங்கேயே மொத்த நிதியும் மத்திய அரசே போட சொல்லுங்களா, சொல்லி ஏற்பாடு பண்ணுங்களான்னு சொல்லிட்டார். இவர் உடனே அந்த இது மாதிரி பண்ணி களியக்காவிளை வரைக்கும் தமிழ்நாடு, களியக்காவிளையிலேருந்து திருவனந்தபுரம் பக்கம்தான். ஆனால் அதுக்கு சொற்ப நிதி தான் தேவைப்படும். தமிழக கேரள அரசு சார்பில் மாநில அரசு நிதி பங்களிப்பை கம்மியாக தான் வரும். ஆனாலும் பினராயி விஜயன் வந்து அங்கே முதலமைச்சர், ஐயோ எங்கிட்டும் பைசா இல்லை, நாங்களே கஷ்டத்தில் இருக்கோம், நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் பண்ணீங்களா, இதையும் சேர்த்து அப்படியே மத்திய அரசு நிதியில் பழையபடி ஒரு டெல்லிக்கு போய் அப்புறம் ரயில்வே துறையில் அமைச்சர்கிட்ட பேசி அப்புறம் வந்து இதை கொண்டு வர்றதுக்கு அதையும் சேர்த்து ஏற்பாடு பண்ணி அப்படி தான் அந்த திட்டம் வந்து திருவனந்தபுரம் வரைக்கும் நீண்டது. இதுதான் ஒவ்வொரு விஷயத்தையும் இப்படி முடக்கிற வேலையை நல்லா செய்தாங்க. அதே மாதிரி இந்த த நாலு நாலு வழி சாலையெல்லாம் போடுறதுக்கு வரும்போது விவசாயிகள் நிறைய வந்துட்டாங்க வெளியே வந்து. அது வந்து ரோடு எங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்களுக்கு சோறு தான் முக்கியம்னாங்க. இப்படியெல்லாம் சொல்லி தடுக்கிற வேலையை அவ்வளோதையும் செய்தாங்க. அதையும் மீறி இவ்வளோ தூரம் செய்தது வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள். இன்னைக்கு யோசிக்கிறாங்க, யோசிக்கிறாங்களான்னு இந்துக்காரன் யோசிப்பான்னு நினைக்கிறேன். இன்னைக்கும் கிறிஸ்தவர்கள் யோசிப்பாங்க, யோசிக்க மாட்டாங்கல்ல, எல்லாத்துக்கும் அறிவு இருக்குல்ல, யோசிப்பாங்க. ஏன்னா ரோட்டில் குண்டில் டொக்கு டொக்கு டொக்குன்னு போகிறாங்கல்ல இப்போ. அதனால் யோசிக்கிற சுசீந்திரத்தில் வர முடியல சார். சுசீந்திரத்துலேருந்து அந்த இடலாக்குடி இந்த இடத்தையும் தாண்டி வர முடியல. நாகர்கோயிலேருந்து கன்னியாகுமரி வரக்கூடிய முக்கியமான சாலை. ஆனால் அந்த சுசீந்திரத்தில் வந்து ஒரு பாலத்தை போட்டார் பொன் ராதாகிருஷ்ணன் சொன்ன பாருங்க, எட்டு புள்ளி மூணு கோடி ரூபாயில் ஒரு இணைப்பு பாலத்தை போட்டு ஒன்வே ஆகி எங்கேருந்து போகிறது பழைய பாலம், கன்னியாகுமரியிலேருந்து நாகர்கோயிலுக்கு வர்றது புதிய பாலம்னு சொன்னோன்னே அதில் ஒரு பாதி டிராஃபிக்கை வந்து அதெல்லாம் ஸ்கூலுக்கு ஃப்ளைட்டை விட்டவங்களாம் உண்டு. அந்த பாலத்தில் டிராஃபிக்கில் மாட்டி அழகப்பபுரத்துல இருந்து கிறிஸ்தவங்க தான் நிறையா இருக்காங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, இங்கேருந்து திருவனந்தபுரம் போய் ஃப்ளைட்டாக போகக்கூடியவங்க இந்த பாலத்தில் சிக்கியே வந்து ஃப்ளைட்டை க விட்டவங்கெல்லாம் கூட உண்டு. அந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலையில் அதை மாற்றி விட்டார். அதோட நாகர்கோயிலுக்கு முன் க சுசீந்திரத்துக்கு முன்னாடியே ஆசிரமம்னு ஒரு இடம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இடலாக்குடியை தாண்டி வரும்போது அந்த இடத்துல இருந்து ஒரு புறவழிச்சாலையை ஒன்று போட்டு தூக்கி அதை அப்படியே கன்னியாகுமரியில் கொண்டு போய் ஸ்ட்ரைட்டாக கன்னியாகுமரி போய் அந்த ரோட்டில் போயிடுவாங்க. அந்த ரோடெல்லாம் இன்னைக்கு நல்லா கை கொடுத்துட்டு இருக்கு. இந்த மெயின் முக்கியமான சாலைகள் இன்னும் மற்ற இடங்கள்ல அன்னைக்கு போட்ட ரோடு தான். அதில் வந்து வாகனங்கள் அதிகமாக போகும்போது இயல்பாக வரத்தானே செய்யும், பள்ளங்கள் வரத்தானே செய்யும். அந்த பஞ்சர் ஓட்டுற டிங்கரிங் வேலையை கூட இந்த அரசாங்கமும் பண்ணலை. பத்து வருஷமாக இல்லை, அதுக்கு பிறகு வந்த எம்பியும் பண்ணவே இல்லையே, அப்படியே போட்டு விட்டாங்களே. அவர் அஞ்சு வருஷம் இருந்தார், எல்லாம் செய்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பத்தொம்போது, பத்தொம்போதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் அந்த பராமத்து வேலையை கூட செய்யலைங்க. அவ்வளவு மோசமான ஒரு நிலைமையில அவங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு தொழில் அவ வியாபாரி, வியாபாரிக்கு ஓட்டு போட்டால் வியாபாரத்தை தான் அவர் பார்ப்பார். அவர் வந்து மக்கள் சேவையெல்லாம் பண்ண மாட்டாருன்னு நல்லா தெரியும். ஆனாலும் ஓட்டு போட்டாங்க. ஒரே காரணம் சர்ச்சில் சொன்னாங்க, அதனால நாங்கள் போட்டோம். போடுங்க, போட்டீங்க, நீங்கள் அனுபவிங்க. நான் என்னைக்கு ஒரு நாள் அங்கே வந்துட்டு போவேன், அவ்வளோதான். பார்த்துட்டு பார்த்துட்டு இதை மாதிரி ஒரு வீடியோவில் சொல்ல முடியும், அவ்வளோதான். அனுபவிக்க வேண்டியது இன்னும் கூட இருக்கிற சகோதரர்களை தான் அனுபவிச்சுட்டு இருக்க வேண்டியது இருக்குது. நல்லா அனுபவிங்க, இனிமையாவது திருந்துங்க. திருந்துனீங்கன்னா நல்லது நடக்கும். திருந்தலையே இதை மாதிரி தான் நாசமாக தான் நம்ம கடந்து வாழ வேண்டியது இருக்கும். அதை நம்மளும் புலம்ப வேண்டியது இருக்கும், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.